நாங்க இந்து, நாங்க இந்து, நாங்க இந்து, நாங்க இந்து, நாங்க இந்து, ஐயோ நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்து, பத்து விழுக்காடு தான்டா கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு அவன் கட்சியில இடம் வச்சிருக்கான். அவர் தான் சந்திரமுகியாவே மாறிட்டாரு. இந்திய நிலத்திலேயே ஒரே ஒரு மகன் தான் இதுவரை ஆர் எஸ் எஸ் பிஜேபி சண்டை போட்டு. திருமுருக பெருவிழாவை நான் பெரிதாக எடுத்துட்டேங்க, பிரச்சனைங்கிறான். இன்றைக்கு இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் ஏன் காகிதம் இல்லத்தை பழனிபாபாவை பேச தயங்குகிறீர்கள்? ஸ்டாலின் கோச்சு பாரு. கேரளாவில் ஒரு தொலைக்காட்சியில விவாதம் நடக்குது. ஒரு பிஜேபிக்காரன் எந்த வரலாறு எந்த வரலாறுன்னா அந்த நெறியாளர் கொண்ட வரலாறு பூச்சினக்குன்னு தான் இடையன்ட்டான். எம்ஜிஆருக்கு மூக்குக்கு நேரம் விரலை நீட்டிட்டாருங்கிறதான் பிரச்சனை முதலமைச்சரா இருக்கும்போது. அந்த படத்தை எடுத்துட்டு கருணாநிதி பிரச்சனை பண்றாரு. விரலை நீட்டி பேசுகிற அளவிற்கு யார் இந்த பாபா அப்படின்னு. அவர் தான்டா இந்த பாபா. என்னை மாதிரியே முடிவெடுத்தாரு. நான் எப்படி பண்ணேன், எல்லாரையும் நம்பி நம்பி செல்ல நாய்க்குட்டி எல்லாரோடும் ஓடி ஓடி இந்த திரும்பல அப்படி திரிஞ்சு ஏமாந்து போன மகன் தான் நான். நீங்கள் ராணுவத்தை அனுப்பி என் இன மக்களை பாதுகாக்கிறீர்களா அல்லது நான் என் காவல்துறை படையை அனுப்பி என் மக்களை பாதுகாக்கவா என்று கேட்டான். அப்படி ஈழத்தில் நம் இனம் கொல்லப்படுகிற போது இங்கிருந்து ஆட்சியாளன் கேட்க துப்பு இல்லை. அதுக்கு தான் அவனை ஒழிக்கணும்னு துடிக்கிறது காரணம் இதுதான். நேற்று திமுக இருந்துச்சு பிஜேபியோட, நாளைக்கு இருக்காது என்று யாரு உறுதி தருவது? கட்சியின் தலைவரா, பொதுச் செயலாளரா, இளைஞரணி தலைவரா, செயலாளரா, யார்? நான் சொல்றேன், மறுபடியும் போவான். அடுத்த மூணாண்டு கால ஆட்சியில அனுசரிப்பான். அதுக்கு ஒரு வசனம் வச்சிருப்பான், பழைய பல்லவி. டேய் பைத்தியக்கார நாய்களா, என்னடா உங்க கதை? இப்ப எங்க ஐயா இளையராஜா பையன் யுவன் சங்கர் இஸ்லாத்தை ஏற்றுட்டாரு. அவங்க அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மையடா. அதுக்கு தாண்டா அந்த செருப்பு தேட்டும்னு காத்திருக்கேன், வச்சு வெளுத்து விட்டு போங்களா. டேய். உணர்வு எழுச்சியான இந்த நிகழ்விலே இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு கூடி அமர்ந்திருக்கிற என் உயிர் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எதிர்த்து நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத் என்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என் நிலத்தில் என் இனத்திற்கு நிகழ்ந்த அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எதிர்த்து நின்ற புனித போராளிதான் எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்கள். அவரிடமிருந்து நாங்கள் கற்றதும் பெற்றதும் ஏராளம். அவர் வாழ்க்கையே எமக்கான வழித்தடமாக மாறியது. இங்கே பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டார்கள். நான் இந்த பத்தாண்டுகளாக எடுத்து வைக்கிற அரசியலை, தமிழர் நிலத்தில் எடுத்து வைக்கிற அரசியலை எனக்கு முன்பு எடுத்து வைத்த பெருந்தகைதான் எங்களுடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள். பழனி பாபாவை ஒரு மத குமிழுக்குள், ஒரு மத வட்டத்துக்குள் அடக்கிவிட முடியாது. எந்த மேடையிலும் என் அருமை இஸ்லாமிய சொந்தங்களை என்று பேசியதே கிடையாது. வேணுமானால் பதிவுகள் இருக்கிறது, போட்டு பாருங்க. என் அருமை தமிழ் மக்களே என்றுதான் பேசியிருக்கிறார்.
அவரே சொல்கிறார், மார்க்கம்தான் என்னிடம் வந்தது, நாங்கள் இங்குதான் இருந்தோம். மதம் தான் இறக்குமதியானதே ஒழிய உன்னை போல் நான் இறக்குமதியானவன் அல்ல. அவரிடமிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ள வேண்டியது அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அன்பான தமிழ் மக்களே, நீங்கள் இனப்பற்றுக் கொள்ளக்கூடாது, இன வெறி கொள்ள வேண்டும் என்கிறார். நீங்கள் இனவெறி கொள்ளவில்லை என்றால் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்று சொல்றார். அதைத்தான் அவருடைய தம்பி இன்றைக்கு தமிழ் இளம் தலைமுறைக்கு கற்பித்துக் கொண்டு வருகிறேன். தமிழர்கள் நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். அதே நேரம் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்று சொல்கிறார். அதைத்தான் அவர் உடன் பிறந்தார்கள். அவர் காட்டிய, அவர் நடந்த காட்டிய பாதையில் நடந்த ரதத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். பல பேர் அவர் பேரை உச்சரிக்க அச்சப்படுகிறார்கள். எனக்கு அச்சம், அடிபணிவது, பயம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. இப்படித்தான் என் அண்ணனை பயங்கரவாதி, தீவிரவாதி என்றார்கள். நான் இன்றைக்கு அவர் புனித போராளி, தமிழின விடுதலை வீரன் என்று நிறுவி இருக்கிறேன். திருமுருக பெருவிழாவை நான் பெரிதாக எடுத்துட்டேங்கிறேன். பிரச்சனைங்கிறான். என் வீட்டு வாசல்ல முருகன் குடியில் இருக்குது எப்பவுமே. நேற்று ஒரு வந்து அந்த விழாவை கொண்டாடினோடனே பிஜேபிக்காரெல்லாம் இது முருகனே இல்லை என்றான். டேய், என்னமோ நீ கூட பிறந்து வாழ்ந்து பார்த்துட்டு வந்த மாதிரி போயிட்டு இருக்கிற பைத்தியக்காரப்பல. அது ஒரு ஓவியம் வரைஞ்சது, இது ஒரு ஓவியம் வரைஞ்சது. எனக்கு ஒரு அறிவு இருக்கு, என் பாட்டன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும். அவனுக்கு சிக்ஸ் பேக் போட்டு ஆர்ம்ஸ் எல்லாம் டைட் பண்ணி விட்டேன். இத பைத்தியக்கார பயலுக கத்துறானுங்க. டே, உலகம் பூரா நிறுவிட்டேன்டா. எல்லார் வீட்டு காலண்டர்லயும் என் முருகன் தான்டா இருக்கா, ஓ முருகன் எங்கடா இருக்கா, எங்கடா இருக்கா? அன்னைக்கெல்லாம் பாக்குறேன் ஒரு லாரி போகுது, என் முருகன் பின்னாடி போயிட்டு இருக்க. அப்படி அன்னைக்கு ஒரு வண்டியில போகுது, உழவு இல்லை என்றால் உணவு இல்லை எழுதி போகுது. அன்னைக்கு ஒரு டிராக்டர் போகுது, எத்தனை ஜீ வரலாம் தம்பி செல்போன்ல, கஞ்சி நான் தான் ஊத்தணும் போறான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என் அன்பிற்குரிய மக்களே, என்னையும் என் கட்சியையும் நிராகரிக்கலாம், ஆனால் என் அரசியலை இந்த நிலத்தில் எவனும் நிராகரிக்க முடியாது, தவிர்க்க முடியாது. உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், ஏன் பழனி பாபாவை நான் கொண்டாடுறேன், ஏன் காகிதம் இல்லத்தை தூக்கி சுமக்கிறேன்? எனக்கென்று வாழ்ந்து இறந்தவனை நான் மறந்து போனால் என்னையைப் போல ஒரு இனத்துரோகி எவனும் இருக்க முடியாது. என் அண்ணன் கொல்லப்பட்டு செத்தான், எனக்காக செத்தான். அவன் சிந்திய ரத்த துளியில் பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். என் அன்பிற்குரிய மக்களே, கியூப விடுதலை புரட்சியாளன் பிடல் காஸ்ட்ரோ சொல்கிறான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை ஒருபோதும் உறங்காது என்று. அவன் உறங்கி இருக்கலாம், ஆனால் அவன் விதைத்த விதைகள் விருட்சமாக எழுந்து வருகிறது.
எப்படி வருகிறது? விடுதலை, விடுதலை, விடுதலை என்ற புனித இலக்கை சுமந்து ஓடி வருகிறது. நீங்கள் பணம் கொடுப்பீர்கள், அது கொடை என்கிறீர்கள். பொருள் கொடுப்பீர்கள், அதை கொடை என்கிறீர்கள். ஒருத்தன் இந்த இனத்திற்காக உயிரையே கொடுத்தான் என்றால் அவன் யாக பெரும் வள்ளல் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். அப்படிதான் தம்பி முத்துக்குமாரும். அதை தற்கொலைன்னா தற்கொலை என்று சொல்லக்கூடாது. வாழ முடியாது ஒருவன் உயிரை மாய்த்துக் கொள்கிறான் என்றால் அது தற்கொலை. பிறர் வாழ வேண்டும் என்பதற்காக ஒருவன் உயிரை கொடுக்கிறான் என்றால் அது தற்கொலை தானே ஒழிய தற்கொலை அல்ல. வீரம் என்பது என்ன? ஒருவன் நூறு பேரை வெட்டி கொள்வதல்ல அன்பான மக்களே, என் அருமை சொந்தங்களே. தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை ஒருவன் காத்து நிற்பானையானால் அதுதான் வீரம். அப்படிப்பட்ட வீரர்களின் நினைவை நாங்கள் போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிவில் சிறந்த பெருமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எங்கள் தாத்தா கண்ணியமிக்க காகிதமில்லத்திற்கும் என் அண்ணனுக்கும் கோட்பாடு அளவு ஒன்றுதான், நோக்கம் ஒன்றுதான், நோக்கம் ஒன்றுதான். இனத்தின் மேம்பாடு, இனத்தின் உரிமை, இனத்தின் பாதுகாப்பான பெருவாழ்வு, நோக்கம் ஒன்றுதான். ஆனால் வழித்தடம் வெவ்வேறு. அதை விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் ஏன் காகிதம் இல்லத்தை பழனிபாபாவை பேச தயங்குகிறீர்கள்? ஸ்டாலின் கோச் பெற நான் பேசுறேன் காகிதம் இல்லத்தை யாருன்னு ஒரு மணி நேரம் இல்ல, மூணு மணி நேரம் பேசுறேன். நான் பேசுறேன் எங்க அண்ணன் பழனி பாபா மூணு மணி நேரம் இல்ல, முப்பது மணி நேரம் கூட பேசுறேன். மூணு நிமிடம் ஸ்டாலினை பேச சொல்லுங்க, சரி, எழுதி வச்சாவது படிக்க சொல்லுங்க. எப்படி இவர்களை நம்புகிறீர்கள், இவர்கள் நமக்கானவர்கள் என்று? எங்க அண்ணனே சொல்றாரு, ஐயோ என் மக்களுக்கு ஒரு கேடு இருக்குடா, அன்பா யாராவது பேசிட்டா அவன் தான் நமக்கான தலைவன் நம்பி போயிடாண்டாங்கிறார். ஒரு நாள் தொப்பியை போட்டு நோம்பு குஞ்சு குடிச்சா நீ அவன் இஸ்லாமியர் ஆயிருவானா? சரி எழுதா தொப்பி போட்டிருக்கு, உன்னோட நோம்பு குஞ்சு குடிச்சிருக்கு. கருணாநிதி குடிச்சிருக்காரு, ஸ்டாலின் குடிச்சிருக்காரு, விஜயகாந்த் குடிச்சிருக்காரு, அண்ணன் வைகோ குடிச்சிருக்காரு. குடிக்காத ஒரே ஒரு மகன், ஓம் சொந்த மகன் நான் தான் இருக்கேன். எல்லாம் குடிச்சிட்டான். இதான் எங்க மச்சான் வந்திருக்கு அன்வரு. என் தம்பி வந்து நின்றுப்பான், அங்க நிற்பான். என் சொந்த தம்பி இஸ்லா தேட்டருக்கு அந்த இந்த இருக்கு, அங்க நிக்கிறான். இங்க பாருங்க, நான் ஏன் வர்றதில்லை? இந்த வேஷம் போட நான் தயாரா இல்லை. என்ன மச்சான் என் தம்பி சொல்லுவான், சேக்கு சொல்லுவான், அண்ணே கஞ்சியை வீட்டுக்கு அனுப்பி குடிச்சுக்கிறேன், நாங்க வரல. ஏன்? நான் உங்கள் உணவுக்கானவன் அல்ல, என் உடன் பிறந்தார்களே, நான் உங்கள் உணர்வுக்கானவன், உரிமைக்கானவன், உங்களுக்கு உயிரானவன் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் இஸ்லாமியெல்லாம் சிறுபான்மை? நான் இருக்கிறவரை என்னை தாண்டி தாண்டா என் இன மக்களை நீ தொடணும். அது சாதாரணமான ஆள்னு நினைச்சிடாத. நீ நீ வரலாற்றிலே இப்ப தாண்டா ஒரு பகைவனே நீ சந்திக்கிற, இப்பதான் நீ சந்திக்கிற.
அச்சுறுத்துவது சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மைன்னு உளவியல் நோயாளிகளாகி எங்க பிள்ளைகளும், அண்ணா நம்ம சிறுபான்மை, அந்த சிறுபான்மைன்னா தானே சலுகை கிடைக்குது. ஐயோ, நமக்கு வேண்டியது சலுகை அல்ல, உரிமை. இது நாடு என் நாடு. இந்த நிலத்தில் ஆக பெரும் சிறுபான்மையே கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா தான். நீ என்னவோ ஒன்னும் புரியாம உலகத்தில் எந்த மனிதனையும் மதம் சாதி அடிப்படையில் மதிப்பிடுவதே இல்லை, கணக்கிடுவதே இல்லை. நண்பிற்குரிய மக்களே, மொழியின் அடிப்படையில் தான் மதிப்பிடுகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் முழுமைக்கும் கிறிஸ்தவம், German, Denmark, Norway, Swiss, France எல்லா நாடுகளும் கிறிஸ்தவர்கள் தான். ஏன் அத்தனை நாடுகள்? ஏன் ஒரே நாடாக இல்லை? மதம் வேறு, மொழி இனம் வேறு. மொழி வழிதான் தேசிய நிலங்கள், இனங்கள் நல்லா விளங்கிக்கணும். இந்தியா விடுதலை அடையுது, இந்தியா விடுதலை அடையுது. நாற்பத்தி ஆறுல அடைய வேண்டிய விடுதலை நாற்பத்தி ஏழுக்கு தள்ளி போனதற்கு காரணம் முகமது அலி ஜின்னா. அதற்கு காரணம் பொது மேடையில் ஒட்டுமொத்த தேச விடுதலைக்கும் போராடி கொண்டிருந்த முகமது அலி ஜின்னாவை காந்தி பொது மேடையில் சிறுபான்மை மக்களின் தலைவர் ஜின்னா நம்ம கூட இருக்கிறார் என்று இரண்டு கூட்டங்களில் ஸ்பெஷல் மென்ஷன் சிறப்பா குறிப்பிட்டு பேசுகிறார். அப்ப ஜின்னா முடிவெடுக்கிறார், நம்ம பொதுவா தானே போராடுறோம், இந்த பையன் நம்மள சிறுபான்மை சிறுபான்றானே, அங்க விதை விழுந்துருது. அதுக்கப்புறம் மத கலவரம் நவகாளியில் என்ன நடந்துருது? அந்நிய ஆதிக்கத்தின் கீழே இருக்கிற போது இவன் மத கலவரத்தை தூண்டுகிறான் என்றால் அதிகாரம் அவனிடத்தில் போனால் நம் மக்கள் சுதந்திரமாக பாதுகாப்பாக வாழ முடியாது என்கிற எண்ணம் அவருக்கு வந்த பிறகு செப்பரேட் ஸ்டேட் பாகிஸ்தான், தனி நாடு என்ற எண்ணம் வேரூன்றிருது. அவன் ஆக பெரும் அறிவாளி அன்பிற்குரிய மக்களே, ஆக பெரும் அறிஞன். லண்டன்ல வழக்கறிஞர் வேலை பார்த்தவன். லார்டு மவுண்ட் பேட்டன் பிரபுட்ட பேசி அவனால மவுண்ட் பேட்டனால ஒண்ணுமே பண்ண முடியல. இவர்கள் போய் இந்தியா விடுதலை என்ன சின்னாவை கன்வின்ஸ் பண்ணிட்டு வாங்கன்ட்டான். சின்ன சொன்னா தாரன்ட்டான். இந்திய விடுதலைக்கு ஒரு நாள் முன்பு விடுதலை பெற்று போன நாடு பாகிஸ்தான். போனபோது என்னாச்சே, லியாக்கத் அலிகான்னு இந்திய யூனியன் லீக் தலைவர், எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான். அவன்கிட்ட வந்து, இஸ்மாயில நமக்கு நாடு வந்துருச்சு, கவலைப்படாதீங்க, எதா இருந்தாலும் எங்க கிட்ட கேளுங்க, நம்ம பாத்துக்கிறோம்னாரு. இது எங்கள் தாய் நாடுங்கிறாரு. நல்லா கவனிச்சுக்கணும் அறிவில் சிறந்த தம்பி தங்கைகளே, இது எங்கள் தாய் நாடுங்கிறாரு. நீங்கள் இங்கு வாழ்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் பாகிஸ்தானில் வாழுகிற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்ங்கிறார்.
இது எங்கள் தாய் நாடு, எங்களுக்கென்று ஒரு நாடு இருக்குது, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பேசிய பெருந்தகை எங்கள் தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். இவரை வந்து தேசத்துரோகிம்பா, இவங்களுக்கு தேசப்பற்றில்லைம்பா. நான் தான் உன்னை மானங்கட கேட்கிறேனே. இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரல்லி தலைவர்களினுடைய போராட்டத்தில் ஒரு போராட்டம் காட்டு. வெள்ளக்கார ராணிக்கு அரட்டவசர் போட்டு பேரணி நடத்தி பேரடி நடத்தி வணக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தவன் நீங்க. கேரளாவில் ஒரு தொலைக்காட்சியில விவாதம் நடக்குது. ஒரு பிஜேபிக்காரன் எந்த வரலாறு எந்த வரலாறுன்னா, அந்த நெறியாளர் விவாதிக்கிறவங்க கூட இல்ல, நெறியாளர் ஒண்ட வரலாறு பூச்சி நக்குன்னு தான் நடேன்ட்டான். என்ன வலையொலியில் இருக்கு தட்டிப்பாரு, உங்க வரலாறு பூட்ஸ் நக்குன்னு தானடா. ஏ எங்க வரலாறு தெரியுமாடா, நாங்க பகத்சிங்கடா, எங்க தாத்தன் வாழ்ந்து கொண்டிருக்காண்டா நல்ல கண்ணு. எங்க அப்பன் மீச முடிய ஒவ்வொன்னா பிடிங்கி சுருட்டால சுட்டும் போது காட்டி கொடுக்காம போராட்டத்திலிருந்து வெளியே போகாத போராட்ட வீரன் இன்னும் எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்காண்டா. வாஜ்பாய் மன்னிப்பு கடிதம் எழுதுனது, சவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதுனது, நீங்க என்னை விடுதலை பண்ணிட்டா நான் ரொம்ப விசுவாசமா இருப்பேன். எத்தனை கடிதம் இவங்க பேசுவாங்க நம்மள்ட்ட தேசத்துரோகின்னு. நான் தான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்ல, ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுவோம். தேசம் யாருது, தேசம் யாருது, அந்த பஞ்சாயத்தை முதல்ல முடிப்போம். இப்ப என்ன என்ன சொல்லுது? ஆன்டி இண்டியன், தேச துரோகி, சமூக துரோகி, சமூக விரோதி, தீவிரவாதி, பயங்கரவாதி. சிஏஏ போராட்டத்துக்கு இது எதிராக, சிஏக்கு எதிராக கோயம்புத்தூர்ல பேசிட்டு என் மேல வந்து தேச துரோக வழக்கு. நான் தேசத்துக்கு துரோகம் பண்ணிட்டேன். என்னை கேட்டாங்க, நீங்க ஆன்டி இண்டியனா? இந்தியா தாண்டா எங்களுக்கு ஆன்டியா இருக்கு, நாங்க எங்கடா ஆன்டியா இருக்கோம், ஏடா கொடுமை பண்றீங்க. ஐயய்ய.